இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தொடர் டக்லஸ் தேவானந்தா அவர்களினால் ஜனாதிபதி அன்பகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இரண்டு கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன ஒரு விடியம் அண்மைய நாட்களாக செம்மணி பகுதியிலே அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அங்கே மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்றன இங்கே எமது பகுதிகளிலே மனித புதைகுடி என்பது கடந்த முப்பது ஆண்டு கால யுத்தம் இடம்பெற்ற காலத்திலே ஆங்காங்கே பல்வேறு இடங்களிலே உருவாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன காலத்திற்கு காலம் அவை தொடர்பான பேசுபொருட்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன இருந்தாலும் இந்த பிடியம் தொடர்பில் ஒரு நீதியான அல்லது முழுமையான விசாரணைகள் இதுவரை முன்னெடுக்கப்படாத நிலையிலே தற்போது செம்மணி பகுதியிலே அந்த அகழ்வு பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்படுவது ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது இது மக்கள் மத்தியிலே ஒரு தேவையற்ற குழப்பத்தை ஒரு சந்தேகமான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இந்த விவகாரத்தை ஒரு குறுகிய அரசியல் நலன்களுக்காக சுயலாப அரசியலுக்காக பயன்படுத்த விரும்புகின்ற முனைகின்ற தரப்புகள் தங்களுக்கான அரசியல் விடயமாக இதனை கையாண்டு வருகின்றன இவ்வாறான சூழலிலே மனித குடிகள் அல்லது எங்களுடைய மக்களுடைய கடந்த கால அவலங்களுக்கு காரணமான மனித புதை எங்கு இருக்கின்றன என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றனவோ அவை அனைத்தும் அகலப்பட வேண்டும் அவை தொடர்பிலே பூரணமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் அவை எந்த காலத்திற்கு உரியவை என்று உரிய ஆய்வு அறிக்கைகள் ஊடாக கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே இளமக்கள் ஜனநாயக கட்சி அக்கறையாக இருக்கின்றது தற்போது பரபரப்பாக பேசப்படுகின்ற செம்மணி விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே அங்கே மனித புதைகுழி இருக்கின்றது என்ற விவகாரம் கிருசாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டவரினால் வெளிப்படுத்தப்பட்ட சூழலிலே அங்கே அகழ்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பூரணமான விசாரணை முன்னெடுக்கப்படுவதோடு அவ்வாறான சம்பவங்கள் அவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ந்தும் நடைபெறாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அப்போது இளமக்கள் ஜனநாயக கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் இருந்த அதிகார பலத்தை அல்லது ஆசனங்களின் பலத்தை கொண்டு அன்றைய அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தினை வழங்கிய தரப்பு என்ற அடிப்படையிலும் அதேபோன்று சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் ஊடாக ஒரு அழுத்தத்தை வழங்கிய அமைப்பு என்ற அடிப்படையிலும் அந்த விசாரணைகள் தொடர்ந்து வந்த காலங்களிலே பூரணப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழலிலே தற்போது அவை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் சூழல் உருவாகி இருக்கின்றது என்ற நிலையில் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் அது தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய செயலாளர் நாயகத் தொடர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களினால் ஜனாதிபதி அன்ரோகுமார் திசாநாயகிற்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த புதைகுலிகள் செம்மணி மாத்திரமல்ல எங்கெங்கு இருக்கின்றது என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகிறதோ அது மண்டை இருக்கலாம் கொக்குழாயாக இருக்கலாம் மன்னாராக இருக்கலாம் துணுக்காயாக இருக்கலாம் ஸ்ரீதர் தியேட்டரில் கூட புதைகுழி இருக்கின்றது என்று அண்மையிலே சமூக ஊடகங்களிலே கருத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களுக்கு